then_thirupathi thiruvenkatanathapuramத்தில் புரட்டாசி சனிக்கிழமை karuda sevai உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. திருப்பதிக்கு நிகராக விளங்கும் இக்கோவிலில் பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டது. காலை 4 மணிக்கே கியூவில் நின்று தரிசனம் செய்தார்கள். இரவு 7 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. இரவு 1 மணிக்கு கருட வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி வெளி பிரகாரத்தை வலம் வந்து ஆழ்வார் திருப்படிகளில் இறங்கினார். பின்னர் வெண்பட்டு திருக்குடைகள் சாற்றப்பட்டு ரதி வீதிகளில் பவனி வந்தார். புரட்டாசி முதல் சனிக்கிழமை யாதலால் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம். கோவிந்தா வெங்கடநாதா என்ற கோஷம் ஒலித்துக் கொண்டே பக்தர்கள் விடிய விடிய தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாட்டுகளை காவல்துறை ஆய்வாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் நடந்த விழா ஏற்பாட்டுகளை கோவில் ஆய்வாளர் பர்வின் பானு, நிர்வாக அதிகாரி இசக்கியப்பன், karuda sevai ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீனிவாசன், கோவில் அர்ச்சகர் முரளி பட்டாச்சார், பாலாஜி பட்டாச்சார் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் நெல்லையப்பர் திருக்கோவில் அறங்காவலர் சோனா வெங்கடாச்சலம், நுகர்வோர் பேரவை கணேசன், ஷியாமலா பானு, டாக்டர் உதயசிங், செல்வபிரியா, முருகன், கோடீஸ்வரநகர் முத்துராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம வீட்டில் பாசைதனை எங்கும் இருக்க பெயர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா.
கோபியர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா.
மாயக்கண்ணன் சொல்வதொன்றே உண்மைதான் அம்மா.
இந்த மாயக்கண்ணன் சொல்வதெல்லாம் உண்மைதான் அம்மா.
திருவேங்கடநாதபுரத்திலே எழுந்தருளியிருக்கின்ற திருவேங்கடமுடையானுடைய அருள் அனைவருக்கும் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான். படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே என்று ஆழ்வார் பெருமக்கள் பாடியிருக்கின்றார்கள். இங்கே அங்கே ஏழுமலையான் அருள் செய்கின்றார், இங்கே இவரோ ஏழு நிலையான். வேண்டுவருக்கு வேண்டுவனவெல்லாம் அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற இந்த திருவேங்கடமுடையானுடைய இந்த karuda sevai நிகழ்ச்சியை கண்கொள்ளா காட்சி, பார்த்தவர்களுக்கு புண்ணியம் மோட்சம் என்றெல்லாம் புராணங்களும் இதிகாசங்களும் கூறுகின்றன. மொத்தம் 4 karuda sevai நடக்கவிருக்கின்றது. அதிலே இன்று முதலாவது karuda sevai சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவீதி உலா சென்றிருக்கின்றார். மிகச் சிறப்பு, மிகச் சிறப்பு. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நாங்கள் கீழப்பாவூர்லேருந்து வந்திருக்கிறோம். தென்காசி மாவட்டம். அங்கேருந்து சாமி கும்பிடுறதுக்காண்டி வந்திருக்கோம். இந்த சாமி தரிசனம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அழகாக இருந்துச்சு. ரொம்ப நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். ஆனாலும் எங்களுக்கு சாமி தரிசனம் கிடச்சது எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நாங்கள் இதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்டோ பிடிச்சி தான் வந்தோம் அப்படின்ட்டு. நாங்கள் இந்த கோயிலுக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம். 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த சப்பரத்தெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இன்னும் நாங்கள் வரணும் ரொம்ப ஆசைப்படுறோம் அந்த கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு. நல்லா இருந்தது தரிசனம். இங்கே உள்ளவங்க எல்லாருமே நல்லா ஐயம்மாங்கெல்லாம் நல்லா தரிசனம் பார்க்குறதுக்கு நல்லா ஒத்துழைச்சி இது பண்ணாங்க.
thiruvenkatanathapuram முன்னாள் அறங்காவலர் தலைவர் சீனிவாசன். இந்த thiruvenkatanathapuram திருக்கோயில் திருப்பதிக்கு ஈக்குவலான கோயில்.
அங்கே உள்ள நேர்த்திக்கடன் அனைத்துமே இங்கே செய்கிறார்கள். இதனால் தென் மாவட்டங்களில் உள்ள அனைத்து மக்களும் அந்த பிரார்த்தனை இங்கே செய்து வருகிறது. ஏழை எளிய மக்கள் எளிதாக இங்கே வந்து தரிசனம் பண்ணி அவருடைய நேர்த்திக்கடனை செய்து வருகிறார்கள். இன்று முதல் புரட்டாசி சனிக்கிழமை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை காலை 4 மணிக்கு ஆரம்பமானது. அந்த 4 மணி முதல் பொறுமையாக கியூவில் நின்று ஏழுமலையான், அங்கே திருப்பதியில் ஏழுமலையான், இங்கே ஏழு நிலையான், இந்த சுவாமியை தரிசித்து அவருடைய அருளை பெற்று வருகிறார்கள். எல்லாருமே கட்டுக்கடங்காத கூட்டம். இன்று மாலை 4 மணி முதல் இரவு 1 மணி வரை திருப்பதி போல் இங்கும் மக்கள் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாகவே இருந்தது. ஒயிலாட்டம், பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம் எல்லாம் அனைத்துமே இங்கே நடந்தது. இது ஏதோ ஒரு இங்கே அரிய திருப்பதி போல் இங்கேயும் ஒரு தனி உலகமாகவே இங்கே காட்சியளித்தது. இன்று ஏழுமலையானை தரிசித்த பலன் அனைவரும் இங்கு பெற்று ஏற்படுகிறார்கள். 4 சனிக்கிழமையும் இந்த புரட்டாசி சனிக்கிழமைக்குள்ள ஏற்பாடுகளை போக்குவரத்து சிறப்பு போக்குவரத்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் எல்லா நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சி உட்பட எல்லா நிகழ்ச்சியும் திருப்பதி போலவே இங்கேயும் இது பண்ணியிருக்கிறார்கள். இங்கு வந்து தரிசனம் பண்ணாலே திருப்பதிக்குள்ள பலன் இங்கே அனுபவிக்கலாம் என்று அனைவரும் வருகிறார்கள். இந்த சனிக்கிழமை விட அடுத்த சனிக்கிழமை கண்டிப்பாக எல்லாரும் வரும்படி என்று கேட்டுக்கொண்டு நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் கோவிந்த நாராயணன். நான் கடந்த திருநாங்கோயிலுக்கு இப்போ வந்திருக்கேன் பெருமாளை சேவிக்கிறதுக்காண்டி. கடந்த 40 ஆண்டு காலமாக நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லா விசேஷ காலங்கள்லையும் இந்த கோயில் நல்ல ஒரு நடைபெற்று இருக்கிறது. எல்லோரும் இங்கே வந்து வேண்டுதல்கள்லாம் இந்த பெருமாள் நிறைவேற்றுறதுனால மிக்க மகிழ்ச்சியோடு இருக்காங்க. இந்த karuda sevai பூரா அநேகமாக எல்லா வாரமும் சனிக்கிழமை தோறும் கலந்து கொள்வாங்க. இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். நன்றி. Okay, thank you.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.